கடந்த வாரம் முழுவதும் பெய்த கனமழை காரணமாக 18 மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். 29,414 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. கனமழையை அடுத்து களுகங்கை, நில்வலா கங்கை உள்ளிட்ட பல ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. இதனால் சில பகுதிகளின் தாழ்நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். இன்று காலை குக்குலே கங்கையின் நீர்த்தேக்கத்தின் ஒரு வான்கதவு திறக்கப்பட்டுள்ளதோடு அந்த நீர் குடாகங்கைக்கு விநியோகிக்கப்படுகிறது. இதனால் குடாகங்கையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதை அடுத்து புலத் sinhala மோல்காவ பிரதான வீதியின் நாலியந்த மற்றும் அட்டம்பக சந்தி ஆகிய இடங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. கலுகங்கையின் மில்லக்கந்த நீர்மானியின் வாசிப்பு இன்று காலை 6.49 மீட்டராக காணப்பட்டது. இது சிறிய அளவு வெள்ள நிலைமை என நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகள் தொடர்ந்தும் திறக்கப்பட்டுள்ளன. செக்கனுக்கு 1910 கன அடி நீர் கலா ஓயாவுக்கு விடுவிக்கப்படுவதாக நீர்த்தேக்கத்துக்கு பொறுப்பான பொறியியலாளர் தெரிவித்தார். கனமழையை அடுத்து வெள்ளவாய அலிகொட்ட ஆறு நீர்த்தேக்கத்தின் வான் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அந்த நீர் கிரிந்தி ஓயாவுக்கு விடுவிக்கப்படுவதால் கிரிந்தி ஓயாவின் நீர்மட்டம் அதிகரித்ததை அடுத்து அலிகொட்ட ஆறு ஊடாக காணப்படும் பாலம் நீரில் மூழ்கியுள்ளது. இதேவேளை தற்போது விடுக்கப்பட்டுள்ள மண் சரிவு அனர்த்த எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆய்வு நிறுவகம் தெரிவித்துள்ளது.
පසුගිය දින කිහිපය තුළ පැවති වර්ෂා
தற்போது மழை வீழ்ச்சி ஓரளவு குறைவடைந்துள்ளது. எனினும் பெய்த மழை காரணமாக மலைப்பாங்கான இடங்களில் மண் மிருதுவாகியுள்ளது. 400 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. அதனால் விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்படுகிறது. காலி மாவட்டத்தின் பத்தேகம, எல்பிட்டிய, நாகொட, கண்டி மாவட்டத்தின் யட்டினுவர, கேகாலை மாவட்டத்தின் அரநாயக்க, யட்டியாந்தோட்ட, கேகாலை, மாவனெல்லை, ரம்புக்கனை, தெஹியோவிட்ட, ரத்தினபுரி மாவட்டத்தின் எஹலியகுட, கலவான, ரத்தினபுரி ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்டிருந்த இரண்டாம் கட்ட மண் சரிவு அனர்த்த எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்படுகிறது.
නිකුත් කර තිබුණු නිවේදනය ලෙසම ක්‍රියාත්මක කරනවා.
தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் காணப்படும் காற்றழுத்த தாழ்வு மையம் நாளைய தினம் சூறாவளியாக மாறும் என்பதால் காங்கேசன் துறையிலிருந்து திருகோணமலை ஊடாக மட்டக்களப்பு வரையான கரையை அண்மித்த ஆழமற்ற கடற்பகுதிகளில் மீன்பிடி மற்றும் கடற்தொழில் செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டாம் என வளிமண்டல திணைக்களம் கடற்தொழிலாளர்களை வலியுறுத்தியுள்ளது. ஹம்பந்தோட்ட ஊடாக பொத்துவில் வரையான கரையை அண்மித்த ஆழமற்ற கடற்பகுதிகளிலும் மீன்பிடி மற்றும் கடற்தொழில் செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்கள் அது குறித்து மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலைமையை அடுத்து நாட்டின் அநேகமான பகுதிகளில் மீனவர்கள் மீன்பிடி நடவடிக்கைகளிலிருந்து விலகியிருப்பதை காண முடிகிறது.
ගිනිකොන දිග බෙන්ගාල බොක්ක මුහුදු ප්‍රදේශයේ වර්ධනය වෙමින්
தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பகுதியில் காணப்படும் காற்றழுத்த தாழ்வு மையம் திருகோணமலையிலிருந்து 800 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. புதிய தகவலின்படி இந்த காற்றழுத்த தாழ்வு மையம் ஆழமான தாழமுகமாக உருவாகி நாளைய தினம் சூறாவளியாக மாற உள்ளது. அக்டோபர் 28ஆம் தேதி அது புயலாக மாறும். இதன் காரணமாக வங்காள விரிகுடா ஆழ்கடல் பகுதிகளுக்கு பயணிக்கும் மீனவர்கள் மற்றும் கடற்றொழிலாளர்கள் அந்த பகுதிகள் செயற்பாடுகளிலிருந்து விலகியிருக்குமாறு நாம் அறிவுறுத்துகிறோம். மீள் அறிவித்தல் வரை அங்கு செல்ல வேண்டாம் எனவும் நாம் வலியுறுத்துகிறோம். இந்த நிலைமை காரணமாக காங்கேசன் துறையிலிருந்து திருகோணமலை ஊடாக மட்டக்களப்பு வரை ஆழமற்ற கடற்பகுதிகளில் மீன்பிடி மற்றும் கடற்றொழில்களில் ஈடுபடுகின்றவர்களும் அந்த செயற்பாடுகளிலிருந்து விலகியிருக்குமாறு நாம் வலியுறுத்துகிறோம். அதேபோல காலி முதல் மாத்தறை, ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையை அண்மித்த ஆழமற்ற கடற்பகுதிகளில் செயற்படும் மீனவர்கள் மற்றும் கடற்றொழிலாளர்கள் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிடும் புதிய அறிக்கைகள் தொடர்பில் மிகுந்த கவனம் செலுத்துமாறு கோரிக்கை விடுக்கின்றோம்.
අවධානයෙන් කටයුතු කරන්න කියලා මතක් කර සිටිනවා.
வங்காள விரிகுடாவில் காணப்படும் காற்றழுத்த தாழ்வு மையம் காரணமாக மேல் சப்ரகமுவ, மத்திய, தென், வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் 75 மில்லிமீட்டருக்கும் அதிக கனமழை பெய்வதோடு பலத்த காற்றும் வீசலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த விசேட ரயில் வட்டகொட புகையிரத நிலையத்தில் தடம் புரண்டுள்ளது. கொழும்பிலிருந்து இன்று அதிகாலை புறப்பட்ட ODC ரயிலை இவ்வாறு தடம் புரண்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். குறித்த ரயிலை தடமேற்றும் நடவடிக்கைகளை ரயில்வே அதிகாரிகள் முன்னெடுத்தனர்.